இன்னைக்கு நம்ம வீடியோல ராதான்ற ஒரு பொண்ணுக்கும் அவங்களோட ரெண்டு தோழிகளுக்கும் நடந்த அமானுஷ்யமான திகில் சம்பவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பன்னிரெண்டாவது படிச்சிட்டு இருக்க இந்த பொண்ணோட ஸ்கூல்ல பல வருஷமா ஒரு பாத்ரூமை பூட்டியே வச்சிருக்காங்க. இந்த பொண்ணும் அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தால சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல இந்த பாத்ரூம்குள்ள யாருக்குமே தெரியாம நுழையிறா. இப்படி போன பொண்ணுக்கு நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள் தொடர்ச்சியா நடக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா ராதா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தனக்கு இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லவோ இவங்களோட தோழியோ அது எதையுமே நம்பல. இந்த மாதிரி ஸ்கூல்ல ரொம்ப வருஷமா பூட்டி இருக்கிற ஒரு பாத்ரூம்ல அடைப்பட்டிருந்த கொடூரமான பெண்ணோட ஆத்மா கிட்ட இந்த பொண்ணுங்கெல்லாம் மாட்டிக்கிட்டு எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்க, அதுல இருந்து எப்படி வெளியே வந்தாங்க அப்படின்ற உண்மை சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு சம்பவம் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல திருவண்ணாமலையில இருக்கிற ஒரு பிரபலமான ஸ்கூல்ல தான் நடந்திருக்கு. ராதான்ற ஒரு பொண்ணு ரெண்டாயிரத்தி பத்துல பத்தாவது படிச்சு முடிக்கிறா. அதுக்கப்புறமா பிளஸ் ஒன் பிளஸ் டூ ஒரு நல்ல ஸ்கூல்ல ஜாயின் பண்ணி படிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஸ்கூல்லயும் அவங்க ஜாயின் பண்றாங்க. இப்போ அந்த பொண்ணுக்கு தெரியல இந்த ஸ்கூல்ல ரொம்ப வருஷமா அடைஞ்சிருக்கிற ஒரு ஆத்மா கிட்ட இவங்க மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட போறாங்கன்னு. இந்த ராதாவும் பிளஸ் ஒன் இந்த ஸ்கூல்ல ஜாயின் பண்ண உடனே இவங்களுக்கு ராஜி அபின்னு ரெண்டு தோழிகள் ரொம்பவே நெருக்கமான ஃப்ரெண்ட்ஸா அமைறாங்க. இந்த ஸ்கூலுக்குள்ள இவங்க எங்க போனாலுமே எல்லா இடத்துலயுமே ஒத்துமையா தான் இருப்பாங்க. ஒன்னா உக்காந்து சாப்பிடுறது, ஒன்னா விளையாடுறதுன்னு இவங்க மூணு பேருமே ரொம்பவே நெருக்கமான தோழிகளா இருந்திருக்காங்க. ராதா மட்டும்தான் பிளஸ் ஒன்ல இந்த ஸ்கூலுக்கு புதுசா வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க. ஆனா ராஜியோ அபியோ அப்படி கிடையாது. இந்த ரெண்டு பொண்ணுங்களுமே ஆறாவதுல இருந்து இதே ஸ்கூல்ல தான் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா படிச்சுட்டு வராங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு பொண்ணுங்களுக்குமே இந்த ஸ்கூலை பத்தி எல்லா விஷயமும் நல்லாவே தெரியும். இந்த பொண்ணுங்க படிக்கிற ஸ்கூலோட அமைப்பை எடுத்துக்கிட்டோம்னா இதோட உருவத்துல ரொம்பவே பெருசாவும் ஆறாவதுல இருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் இருக்கிற பசங்க எல்லாமே இந்த ஸ்கூல்ல படிச்சிருக்காங்க. அதே மாதிரி இங்க இருக்கிற கட்டிடங்களும் கொஞ்சம் இடைவெளி விட்டுதான் அங்கங்க இருந்திருக்கு. ஸ்கூல்லயே ரொம்பவே பாழடைஞ்ச மாதிரி தனியா ஒரு மிகப்பெரிய அளவிலான பாத்ரூம் ஒண்ணு பூட்டப்பட்ட நிலைமையில இருக்கு. அங்க படிக்கிற பெரும்பாலான பசங்களுக்கு அந்த பாத்ரூம் எப்படிப்பட்டது, அதுக்குள்ள என்ன நடந்தது அப்படின்ற எல்லா விஷயமும் நல்லாவே தெரியும். அதனாலேயே அந்த ஸ்கூல்ல படிக்கிற பசங்க மட்டும் இல்லாம அந்த இடத்துல வேலை செய்யற டீச்சர்ஸ் கூட அந்த பாத்ரூம் பக்கம் போகவே மாட்டாங்க.
ராதான்ற பொண்ணு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு பிளஸ் ஒன்ல இருந்து பிளஸ் டூ போன அப்புறமா தான் இப்படிப்பட்ட ஒரு அமானுஷ்யமான பாத்ரூம் நம்மளோட ஸ்கூல்ல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அதை பத்தி அவங்களோட நெருங்கிய தோழிகளான அபி கிட்டயும் ராஜி கிட்டயும் இவங்க விசாரிக்கிறாங்க. இதுக்காகடி நம்ம ஸ்கூல்ல இருக்கிற எல்லாருமே அந்த பாத்ரூமை பார்த்து பயப்படுறாங்க. அப்படி அந்த பாத்ரூம்குள்ள என்ன இருக்கு, அங்க என்ன நடந்தது அப்படின்னு இவங்க அந்த ரெண்டு பொண்ணுங்க கிட்ட கேட்கவும் அவங்களும் பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. எங்களுக்கும் அந்த பாத்ரூம்ல என்ன நடந்ததுன்னு ஃபுல்லாலாம் தெரியாது. ஆனா நாங்க சேர்றதுக்கு முன்னாடியே அந்த இடம் பூட்டி தான் இருக்கு. அந்த இடத்துக்குள்ள ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஸ்கூல்ல வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு லேடி அவங்களோட பேத்தியோட அந்த பாத்ரூம்குள்ள போய் ரொம்பவே கொடூரமான முறையில ஏதோ ஒரு பிரச்சனையில சூசைட் பண்ணி செத்து போயிட்டாங்களா. அவங்க அப்படி செத்து போனதுல இருந்து அவங்களோட ஆத்மா அந்த இடத்துல தங்குனதா நிறைய பேர் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அதுக்குள்ள இருந்து ஏதோ ஒரு சின்ன பொண்ணு பயங்கரமா அழுவுற மாதிரியும் அதுக்கு ஒரு லேடி சமாதானப்படுத்துற மாதிரியும் நைட்டு நேரத்துல சவுண்டு கேக்குமா. இது எல்லாத்துக்கும் மேல ஒரு சில பேர் அந்த பாத்ரூம்க்கு உள்ளேயும் அந்த பாத்ரூம் வழியா நடந்து போகும்போதும் இந்த லேடியோட பேயும் அந்த பேத்தியோட பேயையும் பார்த்ததா சொல்லியிருக்காங்க. இதனாலதான் நம்மளோட ஸ்கூல்ல இருக்கிற அந்த பாத்ரூமை ரொம்ப வருஷமா திறக்காம பூட்டியே வச்சிருக்காங்க. இந்த கதையெல்லாம் கேட்டதும் ராதாக்கும் ரொம்பவே ஆர்வமும் ஆசையும் அதிகமாகுது. அப்படி அந்த இடத்துல என்ன நடந்திருக்கும், உண்மையாவே அந்த பாத்ரூம்ல இப்போ என்னெல்லாம் இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி அவங்களோட மனசுக்குள்ள ஓட ஆரம்பிக்குது. இந்த ராதாவோ எப்பெல்லாம் இந்த ஸ்கூல்ல ஆள் நடமாட்டம் ரொம்பவே கம்மியா இருக்கோ அப்பெல்லாம் அந்த பாத்ரூம் பக்கமா போய் ஏதாவது தெரியுதா அப்படின்னு எட்டி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த பாத்ரூமை சுத்தி பெருசு பெருசா செவுர்லாம் கட்டி வச்சிருந்ததுனால இவங்களுக்கு எதுவுமே சரியா தெரியல. சரின்னு இந்த பொண்ணும் ஒரு நாள் இந்த அபி கிட்டயும் ராஜி கிட்டயும் இந்த பாத்ரூம்ல என்னதான் இருக்குன்னு நம்ம கண்டிப்பா பார்த்தே ஆகணும்டி, அதுக்குள்ள இவங்க எல்லாரும் சொல்ற மாதிரி பேய் பிசாசுலாம் இருக்காது, இது எல்லாமே பொய்யா இருக்கும் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறா. உடனே இந்த ரெண்டு பொண்ணுங்களும் அந்த பொண்ணை பார்த்து அந்த இடத்துல பேய் இருக்கோ இல்லையோ, நீ இவங்க சொல்றது எல்லாமே உண்மையா இருக்கலாம் இல்ல பொய்யா கூட இருக்கலாம், என்ன நடந்தாலும் நம்ம யாருமே அந்த இடத்துக்கு போக கூடாது அப்படின்னு ராதாவை பார்த்து சொல்றாங்க. இவங்க மூணு பேரும் பேசி வச்ச மாதிரியே யாருமே அந்த பாத்ரூம் பக்கம் போகாம இருக்காங்க. ஆனா ராதாவோட மனசுக்குள்ள மட்டும் ஒரு கேள்வி, அதுக்குள்ள என்ன இருக்கு என்ன இருக்கு அப்படின்னு ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. இந்த ஒரு ஆர்வத்தாலேயே ராதாவோ ஒரு நாள் சாயந்தரமா நாலு மணிக்கு எல்லா பசங்களுமே அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. டீச்சர்ஸும் அஞ்சு மணிக்கு போகவோ இந்த ஸ்கூல் மொத்தமே காலியாயிடுது.
அதுக்கப்புறமா ராதா இந்த ஸ்கூலுக்கு வராங்க. இன்னைக்கு நம்ம அந்த பாத்ரூம்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த ராதாவோ அதுக்கு பக்கத்துல போய் அங்க இருக்கிற ஒரு செவுரையும் எகிரி குதிக்கிறாங்க. ரெண்டு பொண்ணுங்க சொன்ன மாதிரியே அந்த பாத்ரூமுக்கு வெளியே ஒரு இரும்பு கேட்டும் சாத்துன மாதிரி இருக்கு. ஆனா அந்த கேட்ல தொங்குற பூட்டும் பூட்டாம ஓபன் ஆன மாதிரி அப்படி இருந்திருக்கு. இது எல்லாத்தையும் பார்த்ததும் ராதாவும் பொறுமையா அந்த பூட்டை ஓபன் பண்ணி இரும்பு கேட்டு வழியா இந்த பாத்ரூம்குள்ள நுழைய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த இடம் ஃபுல்லாவே ஒரு மாதிரி பாசி புடிச்ச மாதிரி ஒட்டடையாவே இருந்திருக்கு. எந்த ஒரு பயமுமே இல்லாம இந்த பொண்ணும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பாத்ரூம்குள்ள நடந்து போக போக அவங்களுக்கு எதுவுமே தெரியல. அதுக்கப்புறமா தான் திடீர்னு அந்த இடத்துல ஒரு மாதிரி கெட்ட வாசனையும் அடிக்க ஆரம்பிக்குது. நம்ம உள்ள வரும்போது எந்த வாசனையுமே இந்த இடத்துல இல்ல. அப்படி இருக்க சொல்ல திடீர்னு இது எங்க இருந்து அடிக்குது அப்படின்னு சொல்லி இந்த பாத்ரூம்குள்ளேயே இவங்க சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. பொழுதோ நல்லாவே சாஞ்சிருது. சாயந்தரம் ஒரு ஏழு மணி போலவே அந்த இடம் ஃபுல்லா நல்லா இருட்டிடவோ ராதாவோ ரொம்பவே லேட் ஆயிடுச்சு, நம்ம இதுக்கு மேல இங்க இருக்க கூடாதுன்னு சொல்லி அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல இருக்கிற கடைசி ரூமுக்குள்ள இருந்து தண்ணி டேப்ல இருந்து தண்ணி கீழே கவுற மாதிரி அவங்களுக்கு சவுண்டு கேக்குது. இது என்னடா இது, திடீர்னு அந்த இடத்துல இருந்து சவுண்டு கேக்குதே அப்படின்னு இந்த ராதாவோ பொறுமையா மறுபடியும் அந்த ரூம் நோக்கி நடக்கிறாங்க. அப்போ திடீர்னு அந்த ரூமுக்குள்ள இருந்து பயங்கரமா ஏதோ ஒரு லேடி அலறல் சவுண்டு இவங்களுக்கு கேக்குது. அதுக்கப்புறமா தான் உண்மையாவே இந்த பாத்ரூம்குள்ள ஒரு பேய் இருக்கு அப்படின்றது ராதாக்கும் புரியுது. இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இவங்களோ பயந்து போய் அந்த இடத்துல இருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இவங்களோட காலை ஏதோ புடிச்சு இழுக்கிற மாதிரி அந்த இடத்துலயே தடுக்கியும் கீழே விழுறாங்க. அப்படி அவங்க திரும்பி பார்க்க சொல்ல அவங்களுக்கு முன்னாடி முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு ஒரு வெள்ளை கலர் துணியில ஒரு கொடூரமான பேய் அவங்கள நெருங்க ஆரம்பிக்குது. அதை பார்த்ததோ ராதாவோ என்ன பண்றதுன்னே தெரியாம பயங்கரமா கத்தி அலறிக்கிட்டு அந்த இடத்துல இருந்து வெளியே ஓடி போயிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கும் மேல ராதாவுக்கு உடம்பு சரியில்லாம பயங்கர ஃபீவரா இருக்கு. அதே நேரத்துல இந்த பொண்ணு நைட்டு அந்த பாத்ரூம்குள்ள போனது, அதுக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான பேயை பார்த்ததுன்னு யாருக்கிட்டயுமே இந்த ஒரு விஷயத்த ராதா சொல்லாம மறைச்சிருக்காங்க. ஒரு பத்து நாள் கழிச்சு ராதாக்கோ உடல்நிலை சரியாகுது. அவங்களும் வழக்கம் போல ரொம்பவே நார்மலா ஸ்கூலுக்கும் வர ஆரம்பிக்கிறாங்க. ஆனா எந்த ஒரு காரணத்தை கொண்டோ அந்த பாத்ரூம் பக்கம் போயிடவே கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணி தான் இவங்களும் ஸ்கூல் வராங்க. இந்த அபியும் ராஜியும் அந்த பொண்ணு கிட்ட உனக்கு என்னடையாச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு எவ்வளவு கேட்டோ இந்த ராதா அவங்க கிட்ட அன்னைக்கு நைட்டு நடந்த எதையுமே சொல்லாம மறைக்கிறாங்க. அன்னைக்கு மதியம் இந்த மூணு பொண்ணுங்களுமே ஒரு மரத்துக்கு அடியில உக்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த மரத்துக்கு பின்னாடி இருந்து ராதாவோட கண்ணுக்கு மட்டும் உங்க அந்த பாத்ரூம்ல பார்த்த பேயோட உருவம் இவங்களுக்கு மதிய நேரத்திலேயே பட்ட பகல்ல தெரிஞ்சிருக்கு.
இந்த காட்சியை பார்த்ததோ அவங்களோ அவங்களோட டிஃபன் பாக்ஸை தூக்கி போட்டுட்டு அந்த இடத்துல இருந்து அலறிக்கிட்டே அவங்களோட வீட்டுக்கு ஓடி இருக்காங்க. இந்த மாதிரி ராதா பண்ற எல்லாத்தையுமே அபியும் ராஜியும் பார்த்துட்டு அவங்களுக்கு எதுவுமே புரியல. ஆனா இந்த பொண்ணு ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிருக்கா அப்படின்ற விஷயம் மட்டும் இந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் தெரிய வருது. அதுக்கப்புறமா இந்த ரெண்டு பொண்ணுங்களுமே அன்னைக்கு சாயந்தரமா ராதாவை பாக்கறதுக்காக அவங்க வீட்டுக்கே போறாங்க. அவங்க அம்மா கிட்ட எங்க ஆன்ட்டி ராதா அப்படின்னு கேட்கும்போது அவ ஸ்கூல்ல இருந்து வந்ததுல இருந்து அவளோட ரூம்லயே தான் அடைஞ்சிருக்கா, எதையோ பார்த்து பயந்த மாதிரியே ஒரு மூலையில உக்காந்துருக்கா அப்படின்னு சொல்லவோ இந்த ரெண்டு பொண்ணுங்களுமே ராதாவோட ரூமுக்குள்ளேயும் போய் அவளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி வலு கட்டாயமா விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க கேட்க கேட்க ராதாவோ அன்னைக்கு நைட்டு நடந்த எல்லாத்தையுமே இந்த ரெண்டு பொண்ணுங்கிட்டயுமே சொல்ல ஆரம்பிக்கிறா. யாருக்குமே தெரியாம அன்னைக்கு சாயந்தரமா அந்த பாத்ரூம்குள்ள எகிரி குதிச்சு போனேன்டி, அப்போ அதுக்குள்ள இந்த பொண்ணோட பேய பார்த்தேன், அது மட்டும் இல்லாம அது என் கீழே தள்ளி விட்டுச்சு அப்படின்னு அவளுக்கு நடந்ததையும் இந்த ரெண்டு பொண்ணுங்க கிட்டயும் ராதா சொல்றா. இது எல்லாத்தையும் கேட்டதும் உடனே இந்த ராஜின்ற பொண்ணும் அவளை பார்த்து இது எதுக்குமே பயப்படாதடி, நீ வேற எதையாவது பார்த்து பயந்துருப்ப அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்க சொல்லதான் ராதா இன்னொரு விஷயத்தையோ அவங்க கிட்ட சொல்றா. இன்னைக்கு மதியம் நம்ம எல்லாரும் உக்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க சொல்ல எந்த உருவத்தை நான் அந்த பாத்ரூம்குள்ள பார்த்தனோ அதே உருவத்தை ஒரு மரத்துக்கு பின்னாடி நின்னுட்டு இருக்கிற மாதிரி பார்த்தேன்டி. அது மட்டும் இல்லாம நீ சொல்ற மாதிரி இது எல்லாமே என்னோட கற்பனையா இருந்தாலும் அன்னைக்கு நான் பாத்ரூம்குள்ள யாரோ என்னோட காலை புடிச்சு இழுத்த மாதிரி கீழே விழுந்த, இங்க பாருடி அப்படின்னு ராதாவோ அவளோட காலை அவங்களோட தோழி கிட்ட காட்டுறாங்க. அப்போ யாரோ ஒருத்தங்க நகத்தால புடிச்சு கீறின மாதிரி அவங்களோட கால்ல ரொம்பவே ஆழமா நெகக்காயங்கள்லாம் இருந்திருக்கு. இத பார்த்ததும் தான் இவங்க ரெண்டு பேருக்குமே ராதா சொல்றது எல்லாமே உண்மை அப்படின்றதும் புரிய வருது. எனக்கு ரொம்பவே பயமா இருக்குடி, அந்த பேயோட உருவம் எனக்கு அங்கங்க தெரியுது, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லும் போது இந்த அபின்ற பொண்ணோ ராதாவை பார்த்து பேச ஆரம்பிக்கிறா. கண்டிப்பா அந்த பொண்ணோட பேய் உன் கூட தாண்டி இருக்கும், எங்க அப்பாவுக்கு இந்த மாதிரி நிறைய விஷயத்த பத்தி தெரியும், அவரு பேய்ங்களெல்லாம் ஓட்டுவாரு, நீ எல்லா உண்மையையும் உங்க அப்பா அம்மா கிட்டயும் சொல்லிடு அப்படின்னு சொல்லும்போ அன்னைக்கு நைட்டு இந்த ராதாவோ அவளுக்கு என்னெல்லாம் நடந்ததோ அது எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம அவங்க அப்பா அம்மா கிட்டயும் சொல்றா. அது மட்டும் இல்லாம அவ கால்ல இருக்கிற காயத்தையும் காட்டவோ இவங்களும் ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த அபின்ற பொண்ணோட அப்பா கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்லி உதவியும் கேக்குறாங்க. உடனே இவரும் ஒரு முஸ்லீம்ன்றதுனால கொஞ்சம் கூட நேரத்தை வீணாக்க கூடாது அப்படின்றதுக்காக ராதாவை ஒரு மிகப்பெரிய மசூதிக்கும் கூட்டிட்டு போய் அவங்களுக்கு ஏதேதோ மந்திரம் எல்லாம் போட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா தான் அவங்களோட கையிலயும் கழுத்துலயும் ஒரு மந்திரத்தால செய்யப்பட்ட தாயத்தையும் கட்டுறாரு. ரொம்பவே நீளமா இருக்கிற ஒரு ரெட் கலர் கயிறை இந்த பொண்ணோட கையில கொடுத்துட்டு அடுத்த நாள் காலையில ஒரு அஞ்சு மணி போல விடியறதுக்கு முன்னாடி அந்த பாத்ரூம் பக்கம் போய் அந்த இரும்பு கேட்ல இந்த கயிறையும் கட்டிட்டு வந்துரு, அப்போதான் இந்த பேய்கிட்ட இருந்து உங்களால தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லவோ இது எல்லாத்தையுமே ராதாவும் அடுத்த நாள் காலையில பண்ணிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரத்திலேயே ராதாவோ டிசி வாங்கிட்டு அந்த ஸ்கூல்ல இருந்து வெளியேறியிருக்காங்க. இன்னைக்கும் அந்த மூணு பொண்ணுங்களும் படிச்ச ஸ்கூல் திருவண்ணாமலையில இருக்கு. அதே மாதிரி அந்த பாத்ரூமோ இன்னி வரைக்கும் பூட்டப்பட்ட நிலைமையில தான் இருக்கு. இந்த ஒரு சம்பவத்தை இன்ஸ்டாகிராம் மூலமா அவங்களோட ஃப்ரெண்டான ராஜேஸ்வரி அப்படின்ற பொண்ணு தான் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க பன்னிரெண்டாவது படிக்க சொல்ல அவங்களோட தோழியான ராதாவுக்கோ அவங்களுக்கோ நடந்த அமானுஷ்யமான உண்மை சம்பவம் தான் இது. இதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு அமானுஷ்யமான கதை நடந்திருந்தாலோ இல்ல நீங்க எதையாவது கேள்விப்பட்டிருந்தாலோ அது எல்லாத்தையுமே நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வாய்ஸ் நோட்டாவோ இல்ல மெசேஜாவோ ஷேர் பண்ணலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அமானுஷ்யமான உண்மையான பேய் கதையெல்லாம் கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.